ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழ் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் கம்போடியா தாய்லாந்து எல்லையில் நடந்த இராணுவ மோதல்களில் பன்னிரண்டு பேர் பலியாகி இருப்பதான செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக பார்ப்போம். கூறுங்கள், கம்போடியா தாய்லாந்து எல்லை பகுதியில் என்ன பிரச்சனை என்றதை கூறுங்கள். இப்பொழுது நடந்ததற்கு என்ன காரணம் என்றதையும் கூறுங்கள்.
ஓ இந்த கம்போடியாக்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட பிரியா விகோர் என்ற ஒரு ஆலயம், இந்து ஆலயம் தொடர்பானது. இந்த ஆலயம், அதாவது கம்போடியா வந்து பிரான்சின் காலனித்துவத்தின் கீழ் தான் இருந்தது. அதன் பிற்பாடு பிரான்ஸ் அதனை விடும்போது இந்த ஆலயத்தை கம்போடியாவிடம் தான் விட்டு சென்றது. Cambodia UNESCO world heritage site என்று சொல்லி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டே அதனை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தது. அது தாய்லாந்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு விசனத்தை ஏற்படுத்தியிருந்தது. தாய்லாந்து அதற்கு கடுமையான எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தது. இருந்த போதும் இந்த ஐசிஜே என்ற ஐக்கிய நாடுகள் சபையின் நீதிமன்றம் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுகளில் அது கம்போடியாவுக்குரியது என்ற தீர்ப்பை வழங்கினாலும் அதனை தாய்லாந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு முருகல், எல்லைகளில் ஒரு முருகல் நிலை இருக்கின்றன. ஆனால் இரு நாடுகளின் எல்லைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எண்ணூற்றி பதினேழு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட அஞ்சூற்றி எட்டு மைல்கள் நீளமான எல்லை. இந்த எல்லையில் தான் எல்லையில் தற்போது மோதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டும் ஒரு மோதல் இடம்பெற்றிருந்தால் அதில் கிட்டத்தட்ட இருபது பேருக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். அண்மையில் கூட, அதாவது இந்த மே மாதம் கூட இரண்டு நாடுகளுக்கும் அந்த எல்லையை மூடியிருந்தார்கள். அமெரிக்கா கூட எச்சரிக்கை விட்டிருந்தது தங்கள் மக்களுக்கு இந்த பிரச்சனைக்குரிய பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றெல்லாம் பயண எச்சரிக்கை கொடுத்திருந்தது. இப்போது இந்த வியாழக்கிழமை காலை வந்து மோதல்கள் வெடித்திருக்கின்றன. தாய்லாந்து கூறுகிறது கம்போடியா தான் முதலில் தாக்கியதாகவும் அந்த எல்லை பகுதியில் அனைத்துலக சட்டங்களை மீ மீறி பொறிவடிகளை மிதிவடிகளை விதைத்ததாகவும் அதில் சிக்கி தாய்லாந்து படையினர் காலை இழந்ததாகவும் கூறுகிறது. கம்போடியா வந்து கிட்டத்தட்ட B M twenty one Grad என்று சொல்கின்ற மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர், அதனால் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் எம்பிஆர்எல் என்று சொல்வது, அதனால் தாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட கேஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், வைத்தியசாலை, பள்ளிக்கூடங்கள், பொதுமக்களின் இடங்கள் தாக்கப்பட்டதாக தாய்லாந்து தெரிவித்திருக்கிறது. அதில் பன்னிரண்டு பேர் இறந்ததாகவும் பெருமளவானவோர் காயமடைந்திருப்பதாகவும் கூறுகிறது. ஆனால் கம்போடியா கூறுகிறது தான் இராணுவ நிலையை தாக்கியதாக. ஒளிப்படங்களை பார்க்கும்போது அந்த வைத்தியசாலையில் முழுக்க இராணுவ வீரர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது என்னவென்று தெரியும், சில பிள்ளை இராணுவத்தினரின் வைத்தியசாலையா அல்லது இராணுவத்தினர் வந்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் கம்போடியா சொல்கிறது இவர்கள் அதை வைத்தியசாலை என்று கூறுகிறார்கள், அது இராணுவ தளம் என்று கூறுகிறது. அதன் பிற்பாடு தாய்லாந்து வந்து எஃப் சிக்ஸ்டீன் ரக அமெரிக்காவின் விமானங்கள் அவர்களிடம் இருக்கின்றன. தாய்லாந்து அமெரிக்காவின் ஒரு கூட்டாளி நாடு, அதாவது நான் நேட்டோ அலையன்ஸ் பார்ட்னர் என்று சொல்லலாம் தாய்லாந்தை. அமெரிக்காவுடன் தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து அமெரிக்காவின் ஏழாவது பசிபிக் பிராந்திய கட்டளை மையத்துடன் இணைந்து இவர்கள் அடிக்கடி பயிற்சிகளை மேற்கொள்வதுண்டு. தாய்லாந்திடம் இருக்கின்ற ஆயுதங்களும் அமெரிக்க ஆயுதங்கள் தான். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் அது மெல்ல மெல்ல சீனாவுடனும் நல்ல நெருக்கமான உறவுகளை வளர்த்து கொண்டுதான் வருகிறது. அப்ப தாய்லாந்து வந்து தனது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் மூலம் இரண்டு குண்டுகளை வீசியதாக கூறப்படுகிறது. அந்த கம்போடியா படையினரின் இரண்டு பிராந்திய தலைமையகங்கள் தாக்கப்பட்டதாக தாய்லாந்து தெரிவித்திருக்கிறது. கம்போடியா இரண்டு குண்டுகளும் வீதிகளில் விழுந்ததாக கூறுகிறது. அதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. படைபலம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தாய்லாந்து வந்து கம்போடியாவை விட மிகவும் அதிக படைபலத்தில் முன்னு முன்னணி நிற்கின்ற நாடு தாய்லாந்து. உதாரணமாக தாய்லாந்தின் மூன்று லட்சத்தி அறுபதனாயிரம் படையினர், கம்போடியா ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம். தாய்லாந்தின் பாதுகாப்பு செலவினம் கூட அஞ்சு தசம் எட்டு பில்லியன், அதாவது ஐயாயிரத்தி எண்ணூறு மில்லியன். கம்போடியாண்ட அறுநூற்றி அறுபத்தெட்டு மில்லியன் தான். கிட்டத்தட்ட தாய்லாந்தின் பாதுகாப்பு செலவினம் எட்டு மடங்கு கூட கம்போடியாவை விட. விமானங்கள் என்று பார்த்தால் தாய்லாந்திடம் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், ஸ்வீடன் கிரிப்பன் ரக விமானங்கள் பன்னிரண்டு, மற்றது எஃப் ஃபைவ் ரக விமானங்கள் என்று இருக்கின்றது. அமெரிக்காவின் கோப்ரா உலங்கு வானூர்திகள், மற்றது பிளாக் ஹாக் உலங்கு வானூர்திகள், தாக்குதல் வானூர்திகள் இருக்கின்றன. ஆனால் கம்போடியாவிடம் வான்படை தாக்குதல் விமானங்கள் என்று பெரிதாக இல்லை. உலங்கு வானூர்திகளும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சோவியத் ஒன்றியத்தின் காலத்தில் தயாரிக்கப்பட்டது அல்லது சீனாவின் பழைய உலங்கு வானூர்திகள் தான் அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு அட்வான்டேஜ் கம்போடியாக்கு என்னென்று சொன்னால் இந்த கெரில்லா போஃபேர் என்று சொல்றது பதுங்கி தாக்குதல் அல்லது ஊடுருவி தாக்குதல்களில் கம்போடியாவுக்கு நல்ல அனுபவங்கள் இருக்கின்றது என்று கூறப்படுகிறது. தாய்லாந்தின் ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால் அவர்கள் ஒரு மரபு வழி போருக்கு ஏற்றவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பிரிவினைகளும் ஒரு உறுதியற்ற அரசியல் தன்மையும் இருக்கின்றது என்றுதான் கூறப்படுகின்றது. இப்ப கம்போடியாவில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப கன் ஜென் என்றவர் தான் முன்னர், அதாவது நாற்பது வருடங்களாக அங்கு அரசு தலைவராக அந்த அரசை வழிநடத்தி வந்திருந்தார். பின்னர் ஏற்பட்ட போராட்டங்களை அடுத்து அவர் வந்து தனது மகன் வந்து கென் மெனட்டிடம் அந்த பதவியை கொடுத்திருந்தார். ஆனால் தாய்லாந்து பிரதம பிரதமருக்கும், அதாவது பெட்ரோதான் சினவத்ரா என்று கூறுகிறது, அவருக்கும் கம்போடியா பிரதமருக்கும் இடையிலான அவர்கள் இந்த அவர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் அண்மையில் வெளிவந்ததை தொடர்ந்து பதவி கடந்த மாதம் தாய்லாந்து பிரதமர் பதவி நீக்கப்பட்டிருந்தார். இப்போது பும்தப் வெசன்சோய் என்றவர் தான் தற்போது பிரத இடைக்கால பிரதமராக இருக்கின்றார். அரசியல் ரீதியாக தாய்லாந்து ஓரளவு பலவீனமான நிலையில் தான் இருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதல் வந்து இந்த போர் வந்து இப்ப ஏசியன் என்ற ஒரு மகாநாடு இடம்பெற்றிருந்தது கோலாலம்பூரில். இந்த ஆசிய நாடுகளின் உறுதித்தன்மை, பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு தொடர்பானது. ஆனால் இந்த ஏசியன் கூட்டணியில் இருக்கின்ற நாடுகளுக்கிடையே பெருமளவான பிளவுகளும் ஆஹ் போர்களும் இருக்கின்றன. அதிலும் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது இந்த தாய்லாந்து, கம்போடியா, மியான்மார் போன்ற நாடுகளுக்கு இடையிலான போர் வந்து இந்த ஏசியன் கூட்டணியை பலவீனப்படுத்தலாம் என்ற ஒரு ஆஹ் கருத்துக்களும் இருக்கின்றன. அப்ப இதில் வந்து இதிலும் வந்து அமெரிக்கா உள் நுழையுமாக இருந்தது அமெரிக்காவுக்கு ஒரு சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா இதற்குள் உள்நுழைந்தால் அமெரிக்கா இதில் தாய்லாந்தை ஒரு தளத்தை அமைப்பதற்கு இப்ப பிலிப்பைன்ஸில்
அதை அதைத்தான் கேட்க வந்தேன். அதாவது இரண்டு நாட்டுக்கிடையில் போர் நடந்தால் நிச்சயமாக வல்லரசுகள் நிச்சயமாக இதற்கு ஈடுபட்டிருப்பார்கள். அது யார் யார் என்று கேட்க வந்தேன். அமெரிக்கா என்று இப்பொழுது நீங்கள் கூறுகிறீர்கள். மற்றது
சைனா சைனா வந்து கம்போடியாவுடன் இப்ப அண்மை காலமாக தனது உறவுகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சைனா வந்து இரண்டு நாடுகளுடனும் உறவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. இருந்த போதும் அமெரிக்கா அதனை பிரித்தாளத்தான் யோசிக்கும். சொன்னா பிலிப்பைன்ஸில் ஒரு தளத்தை அமைத்து பிலிப்பைன்ஸை தனது கட்டுப்பாட்டுக்கு எடுத்தது போல தாய்லாந்தையும் தனக்கு எடுப்பதால் இது சீனாவை சுற்றி வளைக்கும் ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படும். ஆனால் பிரச்சனை என்ன வந்து சொன்னால், இது வந்து இப்ப தாய்லாந்தும் மேலும் ஒரு உக்ரைனாக மாறக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கலாம். தாய்லாந்துக்கும் தெரியும் ஓரளவு. இப்ப இது எவ்வாறு இந்த இந்த போர் வந்து எவ்வாறு போக போகிறது என்ற ஒரு சிக்கலும் இருக்கின்றது. இப்போது முடிவடையுமா அல்லது இது மேலும் போகுமா என்னென்று சொன்னால், இப்போது போர்கள் மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டு வருகிறது. உக்ரைன் ரஷ்ய போர், வேந்தி இஸ்ரேல் பலஸ்தீனம், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில், பிறகு இஸ்ரேல் சிரியா போர், பிறகு அதற்கு பிறகு இஸ்ரேல் ஏமன் போர், அதுக்கு பிறகு இப்போ அசர்பைசானுடனான முருகல் நிலை, இப்போது அதுக்கு பிறகு பாகிஸ்தான் இந்திய போர், இப்போது வந்து தாய்லாந்து கம்போடியாவில் வந்து நிற்கின்றது. அப்ப பல முனைகள் மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டுதான் போகின்றது. ஏதோ ஒரு காரணங்களை காட்டி, ஏதோ நாற்பது வருஷத்துக்கு முந்தின காரணங்களை காட்டி கூட இப்ப அந்த போரை ஆரம்பிக்கிறார்கள். இப்ப இது தொடர்பாக இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேராசிரியர் தாய்லாந்து பல்கலைக்கழகத்தின் அவர் சிஎன்என்னுக்கு தகவலை வெளியிட்டிருந்தார். அவர் கூறியிருந்தார் வந்து இந்த போர் வந்து இப்போதைக்கு நிற்கு நிறுத்துவதற்குரிய சாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொன்னால் தாய்லாந்து வந்து ஒரு வான் தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. அப்ப அதற்கு பதிலடியாக கம்போடியாவும் தனது தாக்குதல்களை நடத்தலாம் என்ற வழியால் இன்னும் சில தினங்களில் இந்த போர் கொஞ்சம் மோசமடையலாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால் இப்ப தாய்லாந்தின் அந்த கம்போடியாவின் முன்னாள் பிரதமர் அல்லது அரச தலைவர் என்று நினைக்கிறேன், அவர் கென் சென் அவர் கூறியிருக்கின்றார், தங்களிடம் எந்த விதமான தங்களிடம் இருக்கிற ஒரே தெரிவு திருப்பி தாக்குவதுதான். என்னென்று சொன்னால் தாய்லாந்து தான் இந்த தாக்குதலை ஆரம்பித்தது. யுனெஸ்கோவினால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த பிரதேசத்தை, அந்த கோயிலையும் அல்லது ஐசிஜிஏயினால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த தீர்ப்பையும் அது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்ற தொனியில் தான் அவர் கூறியிருக்கிறார். தாய்லாந்து கூறியிருக்கின்றது கம்போடியா தான் தாக்குதலை ஆரம்பித்தது.
கம்போடியாவின் இராணுவத்தினர் ட்ரோனை அனுப்பியனால் தான் தாய்லாந்து தாக்கி இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வருகின்றீர்கள், இனிவரும் காலங்களில் ட்ரோன் தான் தலையடியை தரப்போகின்றது என்று கூறினீர்கள். அப்படி கம்போடியா தான் முதலில் அனுப்பியிருந்தார்களா?
உண்மைதான், கம்போடியா அனுப்பியிருந்ததாக கூறப்படுகிறது ட்ரோன். அதன் பிற்பாடு தாய்லாந்தும் ட்ரோனை அனுப்பியதாக கூறப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இனி ட்ரோன் கம்போடியாவுடன் வான்படை இல்லாது விட்டாலும் கம்போடியாவிடம் ட்ரோன்கள் இருக்குமாக இருந்தால் கதை முடிந்தது. அதான் பிரச்சனை. என்று சொன்னால் தாய்லாந்தை பொறுத்தவரையில் பெருமளவில் சுற்றுலா பயணிகள் சுற்றுலாத்துறையைத்தான் நம்பி இருக்கின்றது அதன் பொருளாதாரம். எல்லாத்தின் பொருளாதாரமும் இப்போது பாதாள பாதாளத்துக்குள் போகக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. கம்போடியாவுக்கும் அதே நிலைமைதான், தாய்லாந்துக்கும் அதே நிலைமைதான், அதை ஒட்டி இருக்கின்ற ஆசிய நாடுகளுக்கும் அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்க போகிறது. இப்ப ஏற்கனவே இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்குள் இவ்வாறு அடுத்த மோதல்களும் ஆரம்பித்தால் அது இப்ப சப்ளை லைனாக இருக்கலாம், பொருள் பண்டம் பொருட்கள் விநியோகங்களாக இருக்கலாம், பொருளாதார பல வழிகளில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது இந்த ஏசியன் என்ற அந்த கூட்டமைப்புக்கும் இது ஒரு பலவீனத்தை கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது.
அது பலவீனத்தை கொடுக்கும். இனி அமெரிக்காவுக்கு ஒரு போர் முடிவுக்கு வந்தால் இன்னொரு போர் ஆரம்பித்தால் தான் படைக்கலன்களை, ஆயுதங்களை விற்பனை செய்யலாம். எனவே அவர்கள் எங்கே எங்கெல்லாம் குழப்பங்களை ஏற்படுத்தலாமோ அதை துல்லியமாக செயற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு, நிச்சயமாக இந்த போர், தாய்லாந்து கம்போடியாவுக்கு இடையிலான போர் விரிவடைந்தால் நிச்சயமாக மேலதிக தகவலோடு இணைந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கலந்து சிறப்பித்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.